பெண்கள் தங்கள் முகத்தை நிலவைப் போன்ற பளபளப்பை பெற பல சரும பராமரிப்பு நடைமுறைகளை பின்பற்றுகிறார்கள். மேலும் பல பொருட்களையும் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் உங்கள் முகத்தில் இத்தகைய பொருட்களை பயன்படுத்துவது கொஞ்சம் உயர்ந்ததாக இருக்கலாம். மேலும் சில நேரங்களில் நீங்கள் விரும்பும் முடிவை பெற முடியாமல் போகலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் இந்த செலவைச் சேமித்து பளபளப்பான முகத்தை பெற வேண்டும் என்றால் இந்த கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ள விஷயங்களை உங்கள் முகத்தில் தடவலாம். இவற்றை பயன்படுத்துவதால் முகத்தில் பளபளப்பு ஏற்படும். மேலும் தோல் தொடர்பான பிரச்சனைகளும் குறையும். இந்த விஷயங்களை பயன்படுத்தி உங்கள் சருமம் சில நாட்களில் பளபளக்கத் தொடங்கும். உங்கள் சருமத்தை பளபளப்பாக்கக்கூடிய சில இயற்கை விஷயங்களை பற்றி பார்ப்போம். கற்றாழை ஜெல் கொண்டு மசாஜ் செய்யவும். உங்கள் முகத்தில் பளபளப்பை கொண்டுவர கற்றாழை ஜெல்லை பயன்படுத்தலாம். இது சருமத்தை ஈரப்பதமாக்க உதவும் பல பண்புகளை கொண்டுள்ளது. மேலும் முகக்கரைகளை குறைத்து சருமத்தில் பளபளப்பை கொண்டுவர உதவுகிறது. இதை இப்படி பயன்படுத்துங்கள். ஃப்ரெஷ் கற்றாழை ஜெல்லை பிரித்தெடுக்கவும். அதை முகத்தில் தடவவும். பதினைந்து நிமிடங்கள் கழித்து முகத்தை கழுவவும். முகத்தில் தேன் தடவவும். தேன் சருமத்திற்கும் நன்மை பயக்கும். மேலும் அதன் பயன்பாடு முகத்தில் உள்ள பருக்கள் பிரச்சனையை குறைக்கிறது. மேலும் இது சருமத்தை ஈரப்பதமாக்கி முகத்திற்கு பளபளப்பை கொண்டு வருகிறது. எப்படி பயன்படுத்துவது? உங்கள் முகத்தை நன்றாக கழுவிக்கொள்ளுங்கள். இதற்கு பிறகு முகத்தில் சிறிது தேன் தடவவும். பத்து நிமிடங்களுக்குப் பிறகு முகத்தை நன்கு கழுவுங்கள். இரவில் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துங்கள். தேங்காய் எண்ணெய் கூந்தலுக்கு நன்மை பயக்கும். அதே வேளையில் சருமம் தொடர்பான பிரச்சனைகளை குறைப்பதோடு சருமத்திற்கு பளபளப்பை கொண்டு வருவதற்கும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனுடன் தேங்காய் எண்ணெய் முகத்தோலை மென்மையாக்க உதவுகிறது. இரவில் தூங்குவதற்கு முன் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்த வேண்டும். இதை இப்படி பயன்படுத்துங்கள். இரவில் படுக்கைக்குச் செல்வதற்கு முன் முகத்தை கழுவுங்கள். இதற்குப் பிறகு தேங்காய் எண்ணெயை முகத்தில் தடவவும். இதற்குப் பிறகு உங்கள் முகத்தை மசாஜ் செய்யவும்.